Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான காரசாரமான சைட் டிஷ் ரெசிபி. முட்டையை வச்சு இது வரைக்கும் இந்த மாதிரி ஒன்று செஞ்சே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செய்யறதுக்கு ஒரு பவுலில் 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கங்க. சில்லி ஃப்ளெக்ஸ் இல்லாட்டி நீங்கள் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி தூவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி ஸ்போக்கால் நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்து செய்யறதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. கூடவே உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 10லேருந்து 15 பூண்டு பல் தோலோடய சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், மிளகாய்த்தூள், உப்பு, பூண்டு எல்லாமே அரைப்பட்டிருக்கு. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கூடவே 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கங்க. சேர்த்து பருப்பெல்லாம் செவந்து கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே அப்படியே வாணல்லே ஓரமாக்கிடுங்க. இதோட நடுவில் தான் நம்ம முட்டையை ஊற்ற போகிறோம். அதனால் வதங்கின வெங்காயத்தை அப்படியே ஓரமாக்கிட்டு இந்த எண்ணெயிலே நம்ம கலந்து வச்ச முட்டையை ஊற்றிக்கங்க. முட்டையோடு நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் கலந்துருக்கோம். அதனால் முட்டையை அப்படியே ஊற்றிட்டு அப்படியே கடாயை மூடிடுங்க. மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே குக் ஆகட்டும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக்காக விடுங்க. இப்போ சரியாக 2 நிமிஷம் ஆனதும் திறந்துட்டு அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க கரண்டியால். வெந்த முட்டையை அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா நடுவில் வேகாமல் இருக்கிறது அப்படியே ஓரங்களில் வந்து அதுவும் வெந்துடும். இது மாதிரி சுற்றிரும் அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்காது. பாருங்கள், திரும்பவும் மூடி ஒரு நிமிஷம் அப்படியே குக்காக விடுங்க. இது மாதிரி மூடி வச்சிங்கன்னா தான் மேலேயும் வெந்துடும், அடியிலையும் வெந்து நம்மளுக்கு திருப்பி போட ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 2 சைடுமே திருப்பி போட்டு வெந்திருக்கு. இப்போ இதை அப்படியே சின்ன சின்ன பீசஸாக அப்படியே கரண்டியாலே கட் பண்ணிக்கங்க.
நல்லா வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா வெந்திருக்கு. இதை அப்படியே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணின பிறகு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பூண்டு மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா முட்டையில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு இந்த பூண்டு மசாலா தான் நல்ல ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. பூண்டு, மிளகாய்த்தூள் எல்லாமே நம்ம பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் மசாலாவை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி இலைகளை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி பரிமாறலாங்க. இது சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும், தோசையோடு அருமையாக இருக்கும். நீங்கள் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. முட்டையோடு நம்ம வெங்காயம் சேர்த்து மிளகுத்தூள்லாம் சேர்த்து பொரிச்சிருப்போம். ஆனால் இந்த மாதிரி பூண்டு மசாலா சேர்த்து பொரித்து செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக அருமையாக இருக்கும். ஆந்திரா ஸ்டைலில் இந்த காரசாரமான சைடிஷ் ரெசிபி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த சைடிஷ் ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.